Hi friends, welcome to AKB kitchen. நீ கிச்சனில் பார்த்தீங்கன்னா என்னடா ஒரு ரொம்ப கிராண்டாக ஒரு மார்க்கமாக வந்திருக்கோமே நீங்கள் பார்த்து பயந்துராங்க. ஆக்சுவலாக இன்றைக்கி கிளாட் ஃபேஷனில் இதான் நமக்கு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. ஸோ அப்படியே நம்ம அதை முடிச்சுட்டு இங்கே வந்து ஒரு வீடியோ நம்ம எடுத்துகிட்டு நம்ம ஃபங்க்ஷனுக்கு கிளம்புறோம். அதுக்காக தான் இந்த மாதிரி ட்ரெஸ்ஸிங்கில் இருக்கோம், வேறு ஒன்றும் கிடையாது. சாரியை பார்த்தோன்னுமே தெரியும் அவ்வளோ ஒரு அட்டகாசமான சாரி. சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா இது 890 ரூபாய் தான். நீங்கள் கல்யாணத்துக்கு, அதாவது வெட்டிங்காக வாங்கினா கூட இந்த சாரியை எடுத்துக்கிடலாம், அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். அழகான இப்போ வர வந்து ரம்ஜான், ஈஸ்டர் எல்லாத்துக்குமே ரொம்ப ஆப்டாக இருக்கும். சாரியோட ரேட்டு வெறும் 890 ரூபா தான். திரும்பவும் சொல்கிறேன், சும்மா அல்டிமேட்டாக இருக்கும் சாரியோட டிசைன். நீங்கள் வந்து ஃபுல் வியூ பார்க்கணும், வீடியோ பார்க்கணும்னு சொன்னீங்கன்னா நம்ம YouTube channel morning 8 o'clock Glad Fashion சேனலில் நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு ஃபுல்லாகவே தெரியும் எப்படி இருக்குன்னு. இதான் இந்த சாரியோட ப்ளவுஸு வித் இது வந்து முந்தி வந்து இந்த அளவுக்கு நல்ல ஒரு கிராண்ட் லுக்காக இருக்கும். அதே மாதிரி மருமக கட்டிருக்கிறது வந்து நீதா அம்பானி சாரி. இந்த சாரியை பார்த்தோன்னே உங்களுக்கு தெரியும் ப்ரீமியம் குவாலிட்டி, எக்கச்சக்கமான பொட்டிக்கில் இது சேல் ஆகுது. பட் நம்மளுடைய சாரி இந்த ரேட் வந்து வெறும் 830 ரூபா. நம்மளுடைய ரம்ஜானுக்காக தான் இந்த மாதிரி கொடுத்துட்ருக்கோம். அது கூடவே நமக்கு ஈஸ்டர் வருது. ஸோ வேணுங்கிறவங்க டக்குனு இதை வந்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. எல்லாருமே நிறைய பேர் என்னன்னா வெப்சைட்லேயே ஆர்டர் பிளேஸ் பண்ணிடுறீங்க. தெரியாதவங்க நீங்கள் வாட்ஸ்அப்லேயும் பண்ணிக்கோங்க. பல்காக வச்சிருக்கோம். ஸோ நீங்கள் வந்து நீங்கள் செட் சாரியாக கூட எடுத்துக்கலாம், ஓகேங்களா? அந்த அளவுக்கு ப்ரீமியமாக இருக்கும். இப்போ நம்ம என்ன வீடியோ போகிறோம் அப்படின்னு பார்க்கலாம். இன்றைக்கி ஒரு சிம்பிளாக ஒரு ரெசிபி தான் நம்ம பண்ண போகிறோம். ஒரு மூணே ஒரு முட்டை இருந்துச்சுன்னா நிறைய எக்கை வச்சு நம்ம செஞ்சுருப்போம். பட் இன்றைக்கி வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக கொஞ்சம் வித்தியாசமாக இன்றைக்கி ஒரு ரெசிபி பண்ண போகிறோம். வாங்க அது எப்படி பண்ணுறோன்னு பார்க்கலாம். நார்மலாக வந்து நம்ம முட்டையில் நிறைய விதமாக நம்ம செஞ்சுருப்போம் எல்லாருமே நம்ம வீட்டில். இன்றைக்கி நான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பிள்ளைங்களுக்கு செய்யலான்னு சொல்லிட்டு ஒரு மூணே மூணு முட்டை எடுத்து வச்சுருக்கேன். அதை ஒரு பவுலில், ஏதாவது ஒரு பவுலில் நீங்கள் முதல்ல வந்து முட்டையை வந்து உடச்சி ஊற்றிக்கோங்க. முட்டையை உடச்சி ஊற்றுறதுக்கு முன்னாலேயே நம்ம எப்போவுமே வந்து ஃபாஸ்ட்டாக இருக்கணும் வேலை. அதனால என்ன பண்ணலான்னா இது கூட அடுத்தது ஆட் பண்ணதுக்கு முன்னால் சாரி பணியார கல்லில் தான் நான் வந்து அது முதல்ல ஊற்றி எடுக்க போகிறோம். ஸோ பணியார கல்லை வந்து அடுப்பில் வச்சிடலாம். அது கொஞ்சம் சூடாகிக்கிட்டு இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா கூட நான் போடுறதுக்கு கொஞ்சமாக, ரொம்பலாம் வேண்டாம், இந்தாங்க ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயத்தை எடுத்து போட்டுக்கோங்க. ஒரு சும்மா ரெண்டே ரெண்டு, இது பார்க்கறதுக்கு உங்களுக்கு நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக தக்காளி இந்த மாதிரி இது எல்லாமே நான் முதலே கட் பண்ணி வச்சுட்டேன். கொத்தமல்லியில், ஓகேங்களா? போட்டுட்டு உப்பு, முட்டைக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. இந்த முட்டை வந்து கொஞ்சம் நம்ம அடித்து ஊற்றும் வந்து கொஞ்சம் எப்படி சொல்கிறது, கொஞ்சம் தண்ணி மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா? அதுக்காக இதுக்கு திக்னஸ் கொடுக்குறதுக்கு நான் ஒரே ஒரு ஸ்பூன் கடலை மாவு எடுத்து வச்சுருக்கேன். இதை கட்டாயம் ஆட் பண்ணிக்கோங்க. கடலை மாவு ஆட் பண்ணிட்டு இதில் நீங்கள் சின்ன பிள்ளைங்களுக்கு கொடுக்குறதா இருந்துச்சுன்னா நீங்கள் பச்சை மிளகா போட வேண்டாம், இல்லைன்னா ஒரு பச்சை மிளகா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். பட் நான் இன்றைக்கி பச்சை மிளகா போடல, போடணுன்னா போட்டுக்கோங்க, அந்த வாசனை நல்லாயிருக்கும். நல்லா கலக்கிட்டு இதில் போட போகிறோம். கடலை மாவை நல்லா கலக்கி விட்டுக்கோங்க.
இப்போ வந்து நமக்கு சட்டி சூடாயிடுச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். குளியல் எல்லாத்துலேயுமே முதல்ல கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ ஆயில் சூடாயிடுச்சு. இதில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம எடுத்து ஊற்றலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் உள்ளதை ஃபஸ்ட்டில் ஊற்றிடாங்க, அது வந்து சீக்கிரமாக வெந்துடும். அதனால் ஃபஸ்ட்டில் அவுட் சைட்லலாம் ஊற்றிட்டு அப்புறம் லாஸ்ட்டில் வந்து நீங்கள் உள்ளே ஊற்றிக்கோங்க. 3 முட்டை தான் நம்ம போட்டிருக்கோம். எல்லாத்தையும் போட்டுட்டு இப்படி திருப்பி போட்டு நம்ம நார்மலாக வந்து எடுப்போம் பார்த்தீங்களா, அதே மாதிரி எடுத்துக்கோங்க. கரெக்டாக இருக்குது. 3 முட்டை நமக்கு என்னுடைய பணியார கல்லுக்கு கரெக்டாக வந்திருக்கு. 2 நிமிஷம் வச்சு நம்ம மாற்றி போட்டு எடுத்துக்கலாம். இப்போ 2 பக்கம் பார்த்தீங்கன்னா நல்லா மாற்றி போட்டு இந்த மாதிரி ரெடி பண்ணியாச்சு. பாருங்க, நல்லா வந்து உங்களுக்கு வெந்துச்சு. இந்த மாதிரி 2 பக்கம் மாற்றி போட்டிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக வந்துடும். இப்போ நம்ம இதை வந்து எடுத்துக்கலாம். சரியா? இப்போ நம்ம முட்டை பணியாரம் நமக்கு சூப்பராக ரெடி ஆகிட்டு. இதை நீங்கள் சும்மா கூட சாப்பிட்டுக்கலாம், அது ஒரு மேட்ரு கிடையாது. பட் என்னென்னா இதை வச்சு நம்ம ஒரு தொக்கு பண்ண போகிறோம். இது கூட வச்சு டெய்லி நம்ம எப்படின்னா முட்டையை வந்து உடச்சி ஊற்றுற முட்டை குழம்பு அந்த குழம்புன்னு செய்வோம் பார்த்தீங்களா. இப்போ அதுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் எந்த பாத்திரத்தில் வந்து நீங்கள் தொக்கு பண்ண போகிறீங்களோ அந்த பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கோங்க. கொஞ்சம் ஆயிலும் நான் ஊற்றிட்டேன் பாருங்க. ஒரு பெரிய வெங்காயம் ஒன்றை வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதை அது கூட போட்டுக்கோங்க. நீங்கள் பட்டை கிராம்புலாம் போட்டால் பிடிக்கும்னு சொன்னால் பட்டை கிராம்பு கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் அது எதுவுமே போடல. இஞ்சி பூண்டு பேஸ்ட் நான் போட போகிறேன். அதனால் வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும் கொஞ்சம் லைட்டாக. இங்கே பாருங்கள், ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் 2 வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் வதங்கினோடனே நம்ம வந்து அந்த இஞ்சி பூண்டு சாரி தக்காளியும் நம்ம போடலாம். குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் அது கூட போட்டுருங்க. போட்டு லைட்டாக வதங்கட்டும். வெங்காயம் தக்காளி வதங்கணும்னு சொன்னாலே கட்டாயமாக நம்ம வந்து கொஞ்சம் உப்பு போட்டுக்கணும். உப்பு போட்டுக்கோங்க. ஈஸியாக வதங்கிடும், அவ்வளோதான். லைட்டாக வதங்கட்டும். ஒரு பாதி அளவுக்கு வந்து வெங்காயம் தக்காளி நமக்கு நல்லா வதங்கிட்டு நம்ம வீட்லேயே அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. சரிங்களா? சின்ன ஸ்பூன், அதனால் வந்து நீங்கள் ஒரு ஸ்பூனோ 1.5 ஸ்பூனோ, உங்கள் ஸ்பூன் பெருசாக இருந்தால் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. 1.5 ஸ்பூன் போட்டாச்சு. கூடவே இது கூட வந்து கரம் மசாலா பவுடர் நான் சேர்த்துக்கிறேன். அது ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. அரை ஸ்பூன் கரம் மசாலா. இப்போ நம்ம இது வரைக்கும் காரம் எதுவுமே நமக்கு சேர்க்கலை. ஸோ தேவையான அளவுக்கு நமக்கு காரத்தூள் சேர்க்க போகிறோம். தனி மிளகாய் தூள் நான் வந்து ஒரு 1.5 ஸ்பூன், சின்ன ஸ்பூன் என் ஸ்பூன், அதனால தான் நான் 1.5 ஸ்பூன் போடுறேன். ஒரு 1.5 1.25 ஸ்பூன் போடுறேன். காரம் மட்டும், உப்பு காரம் இது எல்லாமே நீங்கள் வந்து என்ன செய்யணும் எப்படிங்கிற அந்த மெத்தடை நீங்கள் பழகிக்கணும், அவ்வளோதான். இது வந்து தனியாத்தூள் ஒரு அரை ஸ்பூன்.
அப்புறமா நீங்கள் இவ்வளோ காரம் போட்டிங்களா எல்லாம் கேட்கக்கூடாது. அது உங்களுக்கு விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம காரம் போட்டுக்கணும். கொஞ்சமாக மஞ்சத்தூள் எல்லாமே நம்ம போட்டாச்சு. போட்டு எல்லாத்தையும் நல்லா கிளறி விடுங்க. கொஞ்சம் இந்த பச்சை வாசனைலாம் நமக்கு போகணும். அதனால் நல்லா சிம்மில் போட்டு 2 நிமிஷம் கிளறிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கணும். நம்ம இது கொஞ்சம் பாயில் ஆகணும். லைட்டாக வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். பார்க்கும்போதே உங்களுக்கு எப்படி தெரிஞ்சு பாருங்க, நல்ல ஆயிலோட. இதில் கொஞ்சமாக நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. நான் இந்த அளவுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேனே. கொஞ்சம் தண்ணி ஊற்றினா தான் உங்களுக்கு ஒரு 5 நிமிஷம் இதை அப்படியே சிம்மில் போட்டு விடுங்க. நீங்கள் வேணால் உப்பு எதுவும் பார்க்கனாலும் நீங்கள் பார்த்துக்கலாம். உப்பு, காரம், புளிப்பு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இதை அப்படியே மூடி போட்டு ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்புறமா பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 5 மினிட்ஸ் ஆயிருக்கு. இங்கே பாருங்களேன், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா இங்கே பாருங்கள், நம்ம எடுத்து வச்சிருக்கிற இந்த முட்டையை உள்ளே போட்டுக்கொள்ளுங்க. நம்ம உருண்டை குழம்புலாம் செய்வோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கும் பார்க்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை வந்து சாதத்து கூட சுட சுட போட்டு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலை. ஓகே, செம்ம சூப்பராக நம்மளுடைய முட்டை கிரேவி ப்ளஸ் என்ன சொல்ல, இதை முட்டை பணியாரத்தில் உள்ள ஒரு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு நீங்கள் என்ன வேணாலும் பேர் வச்சுக்கோங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. செம்ம சூப்பராக இருக்கா? இப்போ நம்ம வந்து சாதத்தை சுட சுட சாதம் போட்டு சூடான இந்த குழம்பு ஊற்றி நம்ம சாப்பிட போகிறோம். இது வந்து நீங்கள் சப்பாத்திக்கு வச்சு சாப்பிட்டீங்கனாலும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? வாங்க சாப்பிடலாமா? இப்போ நம்ம வந்து சாப்பாடு போட்டாச்சு. ஒரு 2 பீஸை வச்சுட்டு இங்கே பாருங்களேன், சைடில் இருக்க அந்த கிரேவியே நமக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம சாப்பிட போகிறோம். இதில் பாருங்கள், இதை பிச்சு இங்கே பாய்க்கும் போதே உங்களுக்கு தெரியும். இதை பிச்சுட்டு சொல்லுவாங்களே, ஆஹா அற்புதம் சூப்பர் அப்படின்னு. அது மாதிரி இது கூட வச்சுட்டு உண்மையில நான் சொல்கிறேன், இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கு. கூட வச்சு டேஸ்ட் வேற லெவலில் இருக்கு. முட்டைங்கன்னா நான் இது வந்து ஃபுல்லாக சாப்பிட்டா தான் எனக்கு வந்து திருப்தியாக இருக்கும். அந்த அளவுக்கு செம சூப்பராக இருக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. மறக்காம கிளாட் ஃபேஷனையும் AKB கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.